அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கு ஒரு கதைன்றதை விட உண்மை நிகழ்வை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? ஜார்ஜ் உக்லோ போப், அதாவது ஜி யு போப் என்று அனைவராலும் அழைக்கப்படுபவர். இவர் இருபத்தி நாலு ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு பிறந்தார். இவர் ஆங்கிலியன் கிறிஸ்தவ மிஷனரி மற்றும் தமிழ் அறிஞர் ஆவார். இவர் தமிழ்நாட்டில் நாற்பது ஆண்டுகள் கழித்தார் மற்றும் பல தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அதில் குறிப்பிடத்தக்கது திருக்குறள் மற்றும் திருவாசகம் ஆகும். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களையும் முழுமையாக ஆங்கிலத்தில் முதன் முதலாக மொழிபெயர்த்தவர் இவரே. தமிழை கற்று உணர்ந்து தமிழ் தொண்டராகவே மாறிவிட்ட போப் இன்றும் பிப்ரவரி பதினோராம் தேதி ஜி யு போப்பின் நினைவு நாளாக கொண்டாடப்படுகிறது. பிறப்பால் ஐரோப்பியராக இருந்தாலும் உள்ளத்தால் தமிழராக வாழ்ந்த ஜி யு போப் தமிழுக்கு பெரும் தொண்டாற்றியவர். நான் இறந்த பின் என் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற வாசகம் இடம்பெற வேண்டும் என்று கூறினார். கனடா நாட்டுக்கு அருகிலுள்ள பிரின்ஸ் நெட்வொர்க் தீவில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி டாக்டர் ஜி யு போப் பிறந்தார். அவருடைய முழு பெயர் ஜார்ஜ் உக்லோ போப் என்பதாகும். தந்தை பெயர் ஜான் போப், தாயார் கேத்ரின். திருக்குறள், நாலடியார், பழமொழி, இனியவை நாற்பது முதலிய நூல்களிலிருந்து ஒழுக்க நெறியை போதிக்கும் சிறந்த பாடல்களை தேர்ந்தெடுத்து தனிச் செய்யுள் கலம்பகம் என்ற பெயரில் தொகை நூல் ஒன்றை வெளியிட்டார். தமிழை கற்று உணர்ந்து தமிழ் தொண்டராகவே மாறிவிட்ட போப் தஞ்சாவூரிலிருந்து ஊட்டி சென்று வாழ்ந்தார். இந்திய வரலாறு பற்றி இரண்டு நூல்களை வெளியிட்டார். தனது அறுபத்தி இரண்டாவது வயதில் இந்தியாவை விட்டு இங்கிலாந்துக்கு புறப்பட்டு சென்றார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத் எண்பத்தி ஐந்தில் இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றினார். அங்கு மாணவர்களுக்கு தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளை கற்றுக் கொடுத்தார். ஜி யு போப் தமிழுக்காக ஆற்றிய அரும் பணிகள் தமிழ் உள்ளவரை நினைவு கூறப்படும், நிலைத்தும் நிற்கும். இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு சென்னையில் நடைபெற்ற போது தமிழுக்கு வளம் சேர்த்த ஜி யு போப்பிற்கு தமிழக அரசு சென்னை மெரினா கடற்கரையில் உருவச்சிலை அமைத்து கௌரவப்படுத்தியது.
திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. G U போப்பினுடைய கல்லறையை காட்ட வேண்டும். லண்டன்ல இருக்கு.
ஆக்ஸ்போர்டின் வால்டன் தெரு என்ற வீதியில் உள்ள கல்லறை தோட்டத்தில் ஒரு மரத்தடியில் சலவை கல்லாலான போப்பின் கல்லறை உள்ளது. அவர் தன்னுடைய கல்லறையை கட்டுவதற்கு தமிழர்கள் மட்டுமே பணத்தை செலுத்த வேண்டும், தமிழர்களிடமிருந்த பணத்தை மட்டுமே பெற்று என்னுடைய கல்லறை அமைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஜி யு போப் இறக்க போறார். உயிர் எழுதி வச்சார். என்ன உயிர் தெரியுமா? என்னுடைய உடம்பை லண்டனில் நீங்கள் புதைத்து அதற்கு மேல் கல்லறை கட்ட வேண்டும். அந்த கல்லறைக்கான பணத்தை தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமே கொடுக்க வேண்டும். வெள்ளக்காரன் கொடுக்கப்படாது.
மாணிக்கவாசகர் பிறந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்கள் மட்டுமே கொடுக்க வேண்டும்.
அவருடைய விருப்பப்படி அவர் கல்லறையை அமைக்க பச்சையப்பன் கல்லூரி தமிழ் பேராசிரியர் செல்வகேசவராய முதலியார் தமிழர்களிடம் நன்கொடை வசூலித்து இங்கிலாந்துக்கு அனுப்பி வைத்தார். ஜி யு போப்பின் வாழ்க்கை நமக்கு எதை நினைவுபடுத்துகிறது? இதைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவர் அன்றே தன்னுடைய திருக்குறளில் சொல்லி வைத்தார். இல்வாழ்க்கை என்னும் அதிகாரத்தின் குறளாக இது அமைகிறது. திருக்குறளின் ஐம்பதாவது குறள், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தெய்வத்துக்கென எத்தனையோ அருங்குணங்கள் கூறப்பட்டிருந்தாலும் உலகில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கிறவன் வானில் வாழ்வதாகச் சொல்லப்படும் தெய்வத்துக்கு இணையாக வைத்து மதிக்கப்படுவான் என்று கூறுகிறார். அதுபோல ஜி யு போப் அவர்கள் வாழும் காலத்தில் நம்முடைய நூல்கள் பலவற்றை கற்று மொழிபெயர்த்து அதன் வழியிலும் அறவழியில் சென்று சிறப்பாக வாழ்ந்தார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுதச் சொன்னார். அந்த கல்லறையும் தமிழர்களின் பணத்தை கொண்டுதான் அமைக்க வேண்டும், அவர்களிடம் மட்டுமே நன்கொடை பெற வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாட்டிலிருந்து இங்கிலாந்திற்கு தமிழர்களின் நிதியின் மூலமாக ஒருவருக்கு கல்லறை கட்டப்பட்டதென்றால் அது இவருக்கே. இது தமிழுக்கும் ஜி யு போப் அவர்களுக்கும் கிடைக்கப்பட்ட பெருமையாகும். திருக்குறளையும் மொழிபெயர்த்துள்ளார், திருவாசகத்தையும் மொழிபெயர்த்துள்ளார். எண்ணற்ற தமிழ் நூல்களை மொழிபெயர்த்ததோடு மட்டுமல்லாமல் அதன் வழியில் வாழ்ந்திருக்கின்றார். அதனால்தான் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று ஐயன் கூறிய வகையிலே இன்றளவும் இவரது பெருமை, தமிழின் பெருமை நிலைத்து நின்று கொண்டிருக்கிறது. அவரை அவருடைய நினைவு நாளிலே நாமும் நினைவு கூறுவோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கின்றேன்.